போட்டேன்.
சரி கண்ணு. யாரோ கூப்பிட்ட மாதிரியே இருந்துச்சு, பார்த்தா வேற ஒருத்தன். ஆ போகணுங்க. என்னங்கண்ணே எல்லாரும் வேலையை பற்றியே கேட்குறாங்க. சோ இந்த கண்டா ரோட்டு என்னடா உங்ககிட்ட நாங்கள் வரல, அப்படியே பார்த்தா அப்படியே அதை பார்த்தாலே உண்மையிலேயே அங்கே பாரேன், பார்த்தோன்னே அதுவும் ஜர்க்காகுது, நம்மளையும் பயமுறுத்துது.
ஆமா.
இதுக்கு மேலே நம்ம வண்டி எடுத்துகிட்டு போக முடியாது, நடந்து தான் போகணும்னு நினைக்கிறேன். நடந்து போயிடலாமா?
ம்.
நடந்து போயிடலாமா?
முடியவே முடியாது.
முடியவே முடியாதா? வாய்ப்பே இல்லைங்கிறியா?
ஆமா.
ஒரு 10% 20% வாய்ப்பு இருக்கா?
சான்ஸ் இல்ல. இல்ல.
சரி ஓகே.
இங்க இன்னொருத்தி இருக்கா. இன்னொருத்தியா இன்னொருத்தனா?
அது இன்னொரு தீ மேலே முதுகில் பெருசாகுதுல்ல, அதுதான் திமிழ். நாட்டு மாட்டுக்கு திமிழ் இருக்கும், மீதி மாட்டுக்கெல்லாம் திமிழ் இருக்காது.
ஆ. ம்.
ஓகே,
ம்.
வாயில விட்டு இடிச்சு விடாதீங்க.
<laughs>
வச்சுக்கோ. எப்படி விட்டா நான் சொல்லுனேன்?
ஆமா, இப்ப நம்ம எங்க போறோம்?
சொல்ல மாட்டேன், நீ வந்து பாரு நேரில். சொன்னேன்னு ஏன் அது ஒரு பொசுக்குன்னு போயிடும். அதனால தான் நான் சொல்லாமல் கூப்பிட்டு போகிறேன். தெரியுதுங்களா? நம்ம வண்டியில் வேகமாக போகிறதுனால அது அப்படியே கலங்கலாக தெரியுது பாப்பா.
ம்.
நான் வண்டியை திருப்பி பார்ப்போம்.
எங்க?
நீ திரும்ப இறங்குனீன்னா உன்னை திருப்பிடுவேன். பட்டாசு பட்டாசு கை காட்ட தான் கூப்பிட்டு வந்தேன். இறங்கு கீழே. இருங்க, கீழே இருக்குது பாரு, ஊதா கலர் பூ, அதான் பட்டாசு காய்.
இதுவா?
அதான் பட்டாசு காய்.
ம்.
குச்சி தண்ணியில் போட்டால் பட்டுன்னு வெடிக்கும். ஓகே.
ம்.
கேட்க உனக்கு காமெடியாக இருக்கலாம். இதுதான் எங்களுக்கு பெரிய விளையாட்டாக இருக்கும். சின்ன பிள்ளைங்க வந்து போடு, காட்டுக்காரங்க வந்தாங்கன்னா தூக்கிட்டு போயிடுவாங்க.
அங்கே போட்டு பார்க்கலாமா அந்த தண்ணியில்? என்னது?
வெடிக்குதா?
வெடிக்கவே இல்லை.
எங்கே போட்டா?
தண்ணியில்.
பச்சை கலர் போட்டியா? இங்கே பாரு, கீழே காட்டு பாப்பா.
ம்.
நல்லா தெரியுதா?
ம்.
ஓகே.
ம்.
அப்படியே இப்படி நான் காமிச்சிக்கிறேன். பட்டாசு கை. ஆ, இங்கே காட்டு காட்டு, நான் ஜூம் பண்ணுறேன் பாரு.
வெடிக்கவே இல்லை தண்ணியில்.
இருங்க, கொஞ்சம் டைம் ஆனால் தாங்க வெடிக்கும். பட்டுன்னு வெடிக்கும். அதான் பட்டாசு காய். சரியா? ஒரு சில செகண்ட் ஆகும் டைமு. டைம் ஆணுச்சுன்னா தான் அது வெடிக்கும்.
வெடிச்சிச்சு.
வெடிச்சா?
ம்.
நான் ரொம்ப லேட்டுங்க, வீடியோ பிடிக்காம விட்டேங்க. இதான் பட்டாசு காய். ஓகே. செடி பூவு பக்கத்துலேயே காய் விடும். இன்னொன்று தெரியுமா? இது வந்து தேள் கடி இதுக்கெல்லாம் வந்து பெரிய மருந்து மாதிரி. ஃபஸ்ட் எய்டு. தேள் கீழ் கடிச்சிருச்சுன்னா இந்த இலையை கசக்கி வாயில் வச்சுக்கிட்டு போகலாம், ஆஸ்பத்திரி வரைக்கும் போகலாம். அது வரைக்கும் பாடி தாங்கும், உடம்பு பாடி ஆகாமல் இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு இது முக்கியத்தன்மை உள்ள ஒரு தாவரம் தான் இது. ரொம்பவே ஒரு இது தான் இம்பார்ட்டண்ட்டானது. ஓகே.
ம்.
நான் உனக்கு ஒரு நாள் என் மரத்து மேலே ஏறி இளநீ பிக்கிற மாதிரி ஒரு வீடியோ பிடிச்சி காட்டுறேன் பாப்பா.
ம். ம்.
இந்த வாரத்தில் மரத்து மேலே ஏறி இளநீ பிக்கிற மாதிரி. ஏய், ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குதா? யாருன்னா ஒருத்தர்ட்ட மரத்திட்ட கேட்டுட்டு மரத்து மேலே ஏறி உனக்கு இளநீ பிச்சு காட்டுறேன்.
ம்.
சரியா?
ம்.
அங்கே அந்த காளை மாடு மட்டும் அங்கே இல்லாமல் இருந்திருந்தால் நம்ம அந்தாண்ட போயிட்டு வந்திருக்கலாம். அந்தாண்ட இன்னும் நிறையா இருந்துச்சு. எங்கே நாம் போன நேரம் அங்கே தான் வந்து ஊருப்பட்ட பயமுறுத்துகிற மாதிரி மாடு இருந்துச்சு. ஒரே ஒரு காளை மாடு, காளையன்.
6 நிமிஷம் ஆயிடுச்சு, 7 நிமிஷம்.
என்ன பாப்பா ஒரு செகண்டில் 6 நிமிஷங்கிற 7 நிமிஷங்கிற, எப்படி பாப்பா உருட்டுற இவ்வளோ சூப்பராக?
7 நிமிஷம் ஆயிடுச்சு.
எப்படி உருட்டுறியோ இப்போ?
7 நிமிஷம் 10 செகண்ட்.
உன்னை மாதிரி உருட்டுறதுக்கு ஒரு ஆள் பிறந்து தான் வரணும்.
Thank you.
இந்த வாரத்தில் கண்டிப்பாக மரத்து மேலே ஏறுறோம், இளநீ பிக்கிறோம். நான் போய் விசாரித்து வைக்கிறேன், யாருக்குன்னா இளநீ வேணுங்களாங்க. நாங்கள் வந்து ஒரு மரம் தான், மரம் மரம்லாம் இல்லை, மரத்துக்கு மரம்லாம் இல்லை, ஒரு மரம் ஏறி காய் பிச்சு காட்டுறேன் நான் உனக்கு. சரியா பாப்பா? Done.
Okay done.
Done டனக்கா ton. வீட்டுக்கு வீடு டன் டன் டனா டன். அன்னைக்கு தர்ஷன் அண்ணா வந்துட்டு, அண்ணா ரூட்லாம் மனப்பாடம் ஆயிடுச்சுண்ணா, எந்த பக்கம் வேணாலும் பூந்து எந்த பக்கம் வேணாலும் வந்துடலாண்ணா அப்படின்னுச்சு. இங்கே வச்சுக்கோ கரெக்டாக ஆடாமல் வரும். சரியா? ஃபோனு கரெக்டாக இங்கே வச்சுருக்கல.
நான் போகிறேன்.
தபா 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 தபா.